மக்களே, நற்பண்புடைய அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். No 1 டோல்கேட்லேருந்து, No 1 டோல்கேட்டோட எண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர்லேயே ரொம்ப அற்புதமான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது பார்த்தோம்னா 800 சதுரடி லேண்ட் ஏரியா, 1125 சதுரடி பில்டப் ஏரியாங்க. 3 படுக்கை அறை கொண்டது. கீழே 2 பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம் இருக்குங்க. ஃபுல்லாக அத்துக்கு வந்து ஃபுல்லாக கட்டியாச்சு, சரிங்களா? பெரிய அளவில் சைடில் இட கேப் இருக்காதுங்க. 58 லட்சம் இதனுடைய விலை, சரிங்களா? ஹால் பார்த்தோம்னா 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் இருக்குங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்தோம்னா ஒரு பெட்ரூம் 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் இருக்கும். கிச்சன் பார்த்தோம்னா 10க்கு 8 அப்படிங்கிற அளவில் இருக்கும். டாய்லெட் 2 இருக்கும் கிரவுண்ட் ஃப்ளோரில். இது பார்த்தோம்னா ஒன்று 6க்கு 4 அப்படிங்கிற சைஸில் இருக்கும். இன்னொரு டாய்லெட் வந்து 5க்கு 4 அப்படிங்கிற சைஸில் இருக்குங்க. மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூம் வந்து அதுலேயும் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சுருக்காங்க. அந்த பெட்ரூம் வந்து 18க்கு 12 அப்படிங்கிற நல்ல பெரிய சைஸில் இருக்குங்க. டாய்லெட்டு பார்த்தோம்னா 6க்கு 4 அப்படிங்கிற அளவில் இருக்குங்க. ஓனர்கிட்ட சிட்டிங் கொடுக்க போனுங்க. 2% கமிஷன் கொடுக்கறதுல எந்த ஒரு தயக்கமும் இல்லைங்கிறவங்க மட்டும் வாங்க. 2% கமிஷன் கொடுக்கறதுல யோசனைகள் இருந்தால் தயவு செய்து வர வேண்டாம்.
அதில் மிக மிக முக்கியமான வேண்டுகோள், இந்த வீடியோவில் வீட்டுடைய விவரங்கள் ஓரளவுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு hall, bedroom, kitchen, car parking, அதே மாதிரி தார் சாலை இருக்கணும், பாதாள சாக்கடை இருக்கணும், காவிரி வாட்டர் கனெக்ஷன் இருக்கணும், இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் எல்லாம் இருந்தால் முன்கூட்டியே தயவு செய்து இதை அனைத்தையும் எங்களிடம் உறுதி செய்து கொண்டு பிறகு நேரில் வந்து பாருங்க. ஏற்கனவே கட்டியிருக்கக்கூடிய வீட்டில் 100% உங்களை நீங்கள் எதிர்பார்த்தபடியே அமைய வாய்ப்புகள் குறைவு தான். ஓரளவுக்கு உங்களுடைய தேவைகள் பூர்த்தியானாலே போதும் என நினைப்பவர்கள் மட்டும் எங்களை அணுகுங்கள். ஒருவேளை A to Z நீங்கள் நினைச்சது போலவே சரியா இருக்கணும் அப்படின்னு விரும்பினா ஒரு காலி மனை வாங்கி உங்கள் ரசனைக்கு ஏற்ப புது வீடு கட்டிக்கொள்வதே சிறந்ததாக அமையும். அதை சிறப்பாக செய்து தர நம்மிடம் இன்ஜினியர்கள் இருக்கிறார்கள். அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள் இருந்தாலும் நீங்கள் அவர்களை வைத்து கன்ஸ்ட்ரக்ஷன் செய்து கொள்ளுங்கள். வேறு சொத்தை விட்டுவிட்டு தான் இந்த இடம் வாங்க போகிறீர்கள், அதற்கான ப்ராசஸ் நடந்துருக்கு அப்படின்னாக்க அந்த வேலையை முடித்துவிட்டு தொகையை கையில் வைத்துக் கொண்டு எங்களை அழையுங்கள். அதே போல இப்போதைக்கு அர்ஜென்ட் இல்லை, இந்த பட்ஜெட்டில் வீடு கிடைச்சா மட்டும் சொல்லுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து கால் செய்ய வேண்டாம். எங்களுடைய வீடுகளை தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற ஒரு வீடு வரும்போது எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இதில் ரெடி கேஷ் வைத்திருக்கவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். லோன் தான் எடுப்போம் அப்படின்னாக்க மொத்த தொகையில பாதி அளவு கையில் வச்சுட்டு மீதி தொகைக்கு உடனே எனக்கு லோன் கிடைக்கும் அப்படின்னு தொடர்பு கொள்ளுங்க. இந்த சொத்தை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறிய அளவில் தான் விலை குறைப்பு இருக்கும். உரிமையாளரிடம் கேட்டு தெளிவு பெற்றதுக்கு அப்புறம் தான் இந்த விலையை நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கோம். இவ்வளவு தான் விலை குறைப்பார்கள் என்பதையும் நாங்கள் உங்களிடமே முன்கூட்டியே கூறிவிட்டோம், சரிங்களா? யார் பேர்ல சொத்து பதிவு செய்ய போறீங்களோ அவங்க, அது மட்டும் இல்லாமல் இறுதியான முடிவு எடுக்கக்கூடியவங்க, அதாவது வீடு வாங்கலாமா உடனே இந்த வீடு வாங்க வேண்டாம் அப்படின்னு முடிவு எடுக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் வந்து இடத்தை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நண்பருக்காக, உறவினருக்காக, என்னுடைய ஓனருக்காக இடம் பார்க்க வரோம் அப்படின்னு சொல்லி வர வேண்டாம் தயவுசெய்து. நம்மிடம் அநேக இடங்கள் மீடியேட்டர் மூலமே வரதுனால இந்த இடத்தை விற்பனை செய்து கொடுக்கறதுக்கு இன்னொரு மீடியேட்டர் கட்டாயம் தேவைப்படாதுங்க. அதே மாதிரி வீடு பார்க்க வரும்போது யார்கிட்டையும் உங்களுடைய ஃபோன் நம்பர் பகிரக்கூடாதுங்க. அதே மாதிரி விலை பேச்சுவார்த்தை மற்றும் அட்வான்ஸ் இவை அனைத்துமே மீடியேட்டரான என் முன்னிலையிலே தான் நடைபெற வேண்டுங்க. ஆனால் உரிமையாளர்கிட்ட நேரடியாக ஒப்பந்தம் நேரடியாக பேசக்குள்ள அவர் எவ்வளவு விலை குறைத்து கொடுத்தாலும் நீங்கள் தாராளமாக குறைத்து வாங்கிக் கொள்ளலாம். நம்ம ரியல் எஸ்டேட் அசோசியேஷனின் ஒரு மெம்பர் என்பதை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறோம். பத்திரப்பதிவு நடக்கும் அன்றே 2% சேவை கட்டணத்தை எந்தவித குறைவும் இல்லாமல் எங்களிடம் கொடுத்து விட வேண்டும். விலை இவ்வளவு குறைத்து வாங்கி கொடுத்திருந்தால் இவ்வளவு கொடுத்திருப்பேன் என பின்னால் பேசுவதை தவிர்த்துக் கொண்டு இந்த புரிதலோடு மட்டும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு சொத்துக்கள் வாங்கவோ அல்லது விற்கவோ வேண்டுமெனில் 3 முதல் 5 நிமிடம் வரை கிளீனான வீடியோ எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நம்ம வீடு ரியல் எஸ்டேட் திருச்சி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல வீட்டுக்கு நாலாபுரமோ வீடு வந்து சூழ்ந்திருக்கணும், முன்னாடி பின்னாடியோ இடைவெளி இருக்கணும், அதாவது ஒரு என்ன சொல்றது கார்டன் செட்டப் அமைச்சிருக்கிறதுக்கு, உறவினர்கள் வந்தால் வெளியே சமைக்கிறதுக்கான இடம் வேணும், முழுவதுமே காம்பவுண்ட் போட்டிருக்கணும், அப்படி அதே மாதிரி சைடில் வந்து இவ்வளோ கேப் நமக்கு கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் இருந்தால் முன்கூட்டியே தயவு செய்து நம்மகிட்ட உறுதி செஞ்சுட்டு அப்புறம் நேரில் வந்து பாருங்க. அதே போல வருட கணக்கில் பல வீடுகளை பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க இங்கே வரதை தவிர்த்துட்டு ஒரு காலி மனையில புதிதாக உங்களை டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அருமையான வீட்டுக்குள்.